சார் வணக்கம். எல்லாருமே இப்போ குரூப் ஃபோர் தேர்வு முடிவுகள் பார்த்துருப்போம். ஓகேங்களா? பார்த்தாச்சு. அடுத்த ரெண்டு சிவி அப்லோட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? கவுன்சிலிங் எப்போன்னு சொல்லிட்டாங்க, ஜனவரி மாதம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அது நமக்கு மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இந்த ஷெடியூலே பார்த்தீங்கன்னா தெரியும், ஜனவரி மாதம் அதுவும் தெரியும் உங்களுக்கு. ஸோ அதே மாதிரி நிறைய மாணவர்களுக்கு இருந்த குழப்பம் என்னன்னா, சார் ஃபஸ்ட்டு இந்த வாட்டி தான் ஃபாரஸ்ட் கார்டு, அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டே புதுசாக ஆட் பண்ணனால ஃபஸ்ட்டு ஃபாரஸ்ட் வைக்குவாங்க, ஃபிசிக்கல் வைக்குவாங்களா இல்லை அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அது ஒரு கான்ட்ரவர்சியாக போயிட்டு இருந்தது. ஸோ அதுக்கும் முட்டுக்கட்டி போடும் வித விளக்கத்தில் அவங்க ஒரு விளக்கமே கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அதாவது ஃபஸ்ட்டு வந்துட்டு நாங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு ஜூனியர் அசிஸ்டன்ட்டு விஓஓ இதை ஃபில் பண்ணுவோம். அதுக்கப்புறம் டைப்பிஸ்ட்டு, அதுக்கப்புறம் சார்ட்டர்டு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் உடற்தகுதி தேர்வும் ஃபிசிக்கல் டெஸ்ட்டும் நாங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறம் வனக்காப்பாளர், ஓட்டுநர் இருக்கக்கூடிய வனக்காப்பாளர் வந்து பதவி சொல்லுவோம். அதுக்கப்புறம் வனக்காவலர் பதவிக்கு நாங்கள் அப்பாயின்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் நல்ல ரேங்க் எடுத்தவங்க அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்களுக்கு வந்து விஓ ஜூனியர்ஸ்டே கிடைக்கும் அப்படின்றவங்க என்ன பண்ணலாம், அவங்க அதை வந்து ஸ்ட்ராங்காக இருக்கலாம். ஸோ அந்த பார்டரில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் ஃபிசிக்கல் டெஸ்ட் கூட ரெடி பண்ணிக்கலாம். அதுவும் இப்போ வேண்டாம், பின்னாடி கூட பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்து தான் சார். ஓகேங்களா? இப்போ கிளியர் பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே என்ன ஒரு குழப்பம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சார் ஸ்டேட் சீனியாரிட்டி எடுக்கலாமா இல்லை டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி எடுக்கலாமா, எதை எடுத்தால் நல்லது, ஸோ எதை எடுக்கக்கூடாது அப்படின்ட்டு எல்லாருக்குமே இந்த குழப்பம் இருக்கும். ஓகேங்களா? எல்லாருக்குமேனா ஸோ அந்த கன்ஃபார்ம் போஸ்டிங் கிடைக்கும் அப்படின்றாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த குழப்பம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த பார்டர் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஏதோ ஒரு வேலை கிடைச்சா போதும் அப்படின்றவங்களுக்கு அந்த மைண்ட் மைண்ட் செட் இருக்காது. அதான் உண்மை. ஓகேங்களா? இதான் ஒரு உண்மையான ஒரு ஆஸ்பிரண்ட்டு ஓட மனநிலை இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதே ஒரு நல்ல டாப் ஸ்கோர் இருக்காங்க, நல்லா ரேங்க் இருக்காங்க, நல்லா ரேங்க் பொசிஷன் இருக்காங்க, ஓவரால்லே ஃபஸ்ட் டே செகண்ட் டே எல்லாம் தேர்ட் டே போகிறாங்க அப்படின்னா ஸோ அவங்க கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸ்டேட் சீனியாரிட்டி எடுக்கலாமா இல்லை டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி எடுக்கலாமா? ஓகேங்களா? அது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் நம்ம ஃபேமிலிக்கெலாம் செட் ஆகுமா சுச்சுவேஷனு, அன்மேரிடு மேரிடு கேர்ளு. ஓகேங்களா? ஸோ வீட்டுக்கு ஒரே பையன், நான் தான் ஃபேமிலியில் ரன் பண்ணணும் பார்த்துக்கணும் அப்படின்றவங்களுக்கு ஸோ இந்த மாதிரி இதுக்கெல்லாம் குழப்பம் இருக்கும். ஓகேங்களா? நல்ல டாப்பர் ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் இந்த பிரச்சனை இருக்காது. ஸோ ஒரு மிடில் இருக்கிறவங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி பண்ணுறதுக்கு ஸ்டேட் எடுக்கலாமா இல்லை டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி எடுக்கலாமான்ட்டு. ஓகேங்களா? உங்களுக்கு ஒன்றே ஒன்று தான் சார் சொல்கிறேன். ஓகேங்களா? உங்கள் சுச்சுவேஷனுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அவ்வளோதான். வேறுபடி இவங்க சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க, அதெல்லாம் தேவையில்லை. உங்களுக்கு எந்த ஜாப், இந்த ஜாப் எனக்கு பிடிக்கும் சார், இதுதான் நான் அப்புறம் எனக்கு ஒரு ஆசை, இது எனக்கு எடுத்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுதா அதை நீங்கள் எடுத்துருங்க. ஓகேங்களா? சரி வாங்க சார். அதே மாதிரி இப்போ டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டியில் என்னென்ன போஸ்ட் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு அஞ்சே டிபார்ட்மெண்ட் தான் சார். ஓகேங்களா? அது என்ன அப்படின்னா first revenue administration, disaster management and அந்த டிபார்ட்மெண்ட். ஓகேங்களா? வருவாய்த்துறை. ஸோ அது டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி. அதில் ரெண்டு இருக்குது சார். ஒன்று விஏஓ, இன்னொன்று ஜேஆர்ஐ, ஜூனியர் ரெவென்யூ இன்ஸ்பெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு போஸ்ட், ரெண்டு ஏதாவது இருக்குது அதில். ஓகேங்களா? இது டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி தான். ஓகேங்களா? அண்ட் then அதுக்கப்புறம் rural development and Panchayat Raj, அதாவது பிடி அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை ஆர்டின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து ஊரக வளர்ச்சித்துறை. ஓகேங்களா? இது டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி தான். ஓகேங்களா? ஓகே. அதுக்கப்புறம் டவுன் பஞ்சாயத்து. ஓகேங்களா? டவுன் பஞ்சாயத்தை பொறுத்த வரைக்கும் இதுலேயே ரெண்டு டைப்ஸாக இருக்குது சார். அதாவது இப்போ கோயம்புத்தூர் இந்த மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் கொடுத்துருப்பாங்க. லைக் இந்த பக்கம் தருமபுரி இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா junior assistant and bill collector அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. வரி தண்டலர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பில் கலெக்டர் அப்படின்னா என்னென்னா, நீங்கள் டேக்ஸ் அதான் வரி வசூலிக்க, இந்த நகராட்சி வரிங்களாம் இருக்குது இல்லைங்களா டவுன் பஞ்சாயத்தில், அந்த வரியெல்லாம் நீங்கள் வசூலிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்துட்டு பில் கலெக்டர் அண்ட் ஜூனியர் அசிஸ்டன்ட்னா உங்களை ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஜூனியர் அசிஸ்டன்ட் அப்பாயின்ட் பண்ண மாட்டாங்க. ஃபஸ்ட்டு பில் கலெக்டர் தான் போடுவாங்க. ஓகே, ஏன்னா ஃபீல்டு பில் கலெக்டர் ஒர்க்கு, அதனால் நீங்கள் அதை தான் போடுவாங்க. நமக்கு முன்னாடி ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருப்பாங்க, நமக்கு முன்னாடி போன பேட்ச் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரோ போயிருக்காங்கன்னா அவங்க வந்துட்டு உங்களுக்கு சீனியர் அப்படின்போது அவங்கள ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக ப்ரொமோட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அவ்வளோ சார். அது அது ரெண்டு இருக்கும். ஒரு சில மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. லைக் கோயம்புத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் மட்டும் தான் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. பில் வரி தண்டலன்ற மென்ஷன் பண்ணி கொடுக்கல பிராக்கெட்டில். நீங்கள் அந்த போஸ்ட் இது பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? அதில் அது மாதிரி இருக்காது. அவங்க கன்ஃபார்ம் ஜூனியர் அசிஸ்டன்ட் தான் போடுவாங்க. ஓகேங்களா? கரெக்டாக பார்த்துக்கோங்க சார். போஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன இருக்குது என்னென்னலாம் ஜூம் பண்ணி கரெக்டாக பார்த்துக்கோங்க. இவ்வளோ படிச்சிருக்கீங்க, எவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டுருப்பீங்க, இதெல்லாம் இருக்கா என்னென்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? நான் சொல்கிறத விட நீங்களும் போய் ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அது வந்து டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி தான். ஓகேங்களா? நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டிங்கோ அந்த டிஸ்ட்ரிக் வரைக்கும் தான் கடைசி வரைக்கும். ஓகே, அடுத்து கோர்ட்டு. ஓகேங்களா? டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு, இது டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு பேர் மாவட்ட நீதிமன்றம், இது டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி தான். ஓகேங்களா? கடைசி நாள் ஃபில் பண்ணுறதுன்னு இந்த கோர்ட்டை வந்து ஒரு சீலாவே குத்திட்டாங்க டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் எல்லாருமே. பட் ஃபஸ்ட் நாள் போய் எடுக்கிறவங்களும் இருக்காங்க கோர்ட்டு, நீதித்துறை வேணுன்றவங்க. ஓகேங்களா? நம்ம லாஸ்ட்டுலாம் சொல்ல முடியாது, ஆனால் நிறைய பேர் இப்படி ஒரு ப்ளைம் பண்ணிட்டாங்க அதை கோர்ட்டு. இதுவும் டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி தான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஸ்டேட் அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டிங் கமிட்டி. ஓகேங்களா? இதுவும் வந்து டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி தான். இது செக்யூரிட்டி நான் செக்யூரிட்டி அப்படின்னு சொல்லி இது செக்யூரிட்டி அப்படின்னு போஸ்ட் வச்சு வச்சிருக்காங்க. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும் ப்ராக்கெட்டில் ஆடடம் ஒன் சியோட நோட்டிஃபிகேஷன் எடுத்து பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன். செக்யூரிட்டி அப்படின்னா என்னென்னா பிணையமற்றது, பிணையம் அல்லாத, நான் செக்யூரிட்டி பிணையம் இல்லாத அப்படின்னு சொல்லுவாங்க. செக்யூரிட்டினா சம் அமௌண்ட் ஏதோ முன்னாடி கட்டுற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க சார். ஒரு இப்போ நான் உங்களை ப்ராபேஷன் பீரியட் டூ இயர்ஸ்க்குள்ளார அந்த அமௌண்ட் இருக்கும், அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த அமௌண்ட் ரிட்டர்ன் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து கமர்ஷியல் டேக்ஸ். ஓகேங்களா? இது ஜோன் வைஸ் இருக்கும். இதுவும் அந்தந்த டிஸ்ட்ரிக் வைஸ் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. லைக் இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஒசூர்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த டிஸ்ட்ரிக்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இந்த டிபார்ட்மெண்ட் தான் சார். இந்த ஆறு டிபார்ட்மெண்ட், ஆறா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இந்த ஆறு department district senior sir. Okay, இந்த டிஸ்ட்ரிக்ட் சீனியரிட்டில் என்ன சார் ப்ளஸ்ஸு சார்? நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்ட் தான் சார் கடைசி வரைக்கும் இருக்க முடியும். ஓகேங்களா சார்? அப்போ நான் ட்ரான்ஸ்ஃபரே போக முடியாதா? ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு ஓன் டிஸ்ட்ரிக்ட் கிடச்சிச்சின்னா ராஜா தானே. ஓகேங்களா? ஒன்றுமே பிரச்சனை இல்லை. காலைல பத்து மணிக்கு போகலாம், ஈவினிங் எட்டு மணி ஏழு மணி, அது அவங்க டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? அதனால் வந்துடலாம், ராஜா மாதிரி இருக்கலாம். ரூம் ரெண்ட்டு ஃப்ரீ உங்களுக்கு. ரூம் ரெண்ட்டு உங்கள் வீட்லேருந்தே போய்ப்பீங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஓகேங்களா? ரூம் வாடகை மாதம் ஐயாயிரம் ஆறாயிரம் இந்த மாதிரி கட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. ஓகேங்களா? வீட்லேயே ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கின்னு இது பண்ணிக்கலாம் நீங்கள் நல்லா. ஓகேங்களா? எந்த ஒரு ப்ரெஷரும் இருக்காது. ஓகேங்களா? இது ஒன்று. ஹோம் டவுன்லேயே நம்ம போய்க்கலாம் வந்துக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டியில். அதேமாதிரி டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி பொறுத்த வரைக்கும் உங்களை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்கன்னு நினச்சா பண்ண மாட்டாங்க. தாலுக்காவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் இருக்கும். இப்போது ஒரு அஞ்சு பிற்கா தாலுக்கா இருக்குது அப்படின்னா ஒரு தாலுக்கா மாற்றுவாங்க, இன்னொரு தாலுக்காவுக்கு மாற்றுவாங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு செக்ஷன் போடுவாங்க. இப்போ ரெவன்யூ எடுத்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து லேண்ட் இதில் போடலாம், அதுக்கப்புறம் இந்த ரேஷன் இது அதில் போடலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி மாற்றி மாற்றி போடலாம். டிஆர்ஓ செக்ஷனில் போடலாம் தூக்கி அங்கே, இல்லைங்களா? இல்லை தாலுக்கா ஆஃபீஸில் போடலாம். இப்படி மாற்றி மாற்றி உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. ஓகேங்களா? உங்கள் நீங்கள் எந்த மாவட்டம் எடுக்கோ அந்த மாவட்டத்தில் தாலுக்கா மட்டும் சேஞ்ச் பண்ணுவாங்க டிஸ்ட்ரிக்ட் நெட்டில். ஓகேங்களா?
இப்போ பஞ்சாயத்து ராஜ் அதுலேயும் அதே மாதிரி தான் உங்களை தாலுக்கு லெவல் மாதிரி தான் மாற்றுவாங்க. ஓகேங்களா? இல்லை டிஆர்டிஏவில் இருக்குங்க. ஓகேங்களா? அப்படி இல்லை பிடிஓ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுவீங்க. ஓகேங்களா? ஒரு ரெண்டு வருஷம் பிடிஓ ஆஃபீஸில் இருந்தீங்கன்னா அடுத்து இன்னும் ரெண்டு வருஷம் ட்ரான்ஸ்ஃபர் போகணும் அப்படின்னா உங்களை டிஆர்டிஏவில் தூக்கி போடலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி நடக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி தான் சார். கோர்ட்டு அதே மாதிரி தான். ஒரு மாவட்டத்துலேருந்து இன்னொரு மாவட்டத்துக்கு மாற்ற முடியாது. உங்களை வேறு கோர்ட்டுக்கு கிளைம் நீதிமன்றங்கள் இருக்கும் ஒரு மாவட்டத்துலேயே அந்த ஓகேங்களா? அந்த மாவட்டத்துக்கு மாற்றி விடலாம். ஓகே, இந்த மாதிரி தான் சார் நடக்கும் டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டியில். அதே மாதிரி இப்போ ட்ரான்ஸ்ஃபர்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஒன் இயர் வச்சு ஒரு ஒரு வாட்டி நம்ம ஒன் வே ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? அந்த ட்ரான்ஸ்ஃபர் கொடுக்கும்போது மட்டும் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அந்த சீனியாரிட்டி மட்டும் கொஞ்சம் இடிக்குது. ஓகேங்களா? இதில் தான் ஒரு மைனஸ். ஓகேங்களா? அந்த சீனியாரிட்டி இடிக்குது. அதாவது எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டோ இல்லை எந்த ஒரு இது எடுத்தாலும் ஒரு பாசிட்டிவ் இருந்தால் என்ன பண்ணுவோம், கண்டிப்பாக ஒரு நெகட்டிவ் இருக்கும். அதுவும் பாசிட்டிவ் கம்மியாக இருந்தால் நெகட்டிவ் நாலு இருக்கலாம், பாசிட்டிவ் ஒன்றா இருந்தால் நெகட்டிவ் நாலு கூட வரும். அந்த மாதிரி தான் இருக்கலாம். பட் ஆனால் இங்கே ஒரு சிலது சின்ன மைனாரிட்டியாக பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்க தான் செய்யும். ஓகேங்களா? நீங்கள் டிஸ்ட்ரிக்குள்ளேயே வேலை பார்த்துக்கிறீங்களா, அது ஒரு ப்ளஸ் தானே. ஓகேங்களா? அதாவது அதர் டிஸ்ட்ரிக் போகிறவங்களுக்கு தான் பிரச்சனை. இப்போ டிஸ்ட்ரிக்டில் அந்த ஓன் டிஸ்ட்ரிக் எடுத்தவங்களுக்கு ரொம்ப ப்ளஸ் தானே இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்குது சார். ஸோ அந்த மாதிரி one one time one way transfer கொடுத்து நீங்கள் மாறிக்கலாம். ஓகேங்களா? வேறு டிஸ்ட்ரிக் வேணும், உங்களுக்கு ஓன் டிஸ்ட்ரிக் வேணும்னா அதுக்கு வெயிட் பண்ணணும். ஓகேங்களா? வெயிட் பண்ணி பார்த்து ஆன்லைனில் அப்படிலாம் ட்ரான்ஸ்ஃபர்லாம் ஆன்லைன் பண்ணிட்டாங்க. நீங்கள் வெயிட் பண்ணி ஆன்லைன் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா வெயிட் பண்ணி உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் இருந்தால் கொடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பற்றி அடுத்த வீடியோவில் போடலாம்னு நினைக்கிறேன். இல்லை இந்த வீடியோவில் சொல்லிடுறேன், லைட்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற ஒரு ரெண்டு லைன் மட்டும் சொல்லிடுறேன். அது வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக சொல்லிடுறேன். இந்த ட்ரான்ஸ்ஃபர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டிசேபிலிட்டிக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க சார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் கேட்டகரி, அதாவது மனைவி இல்லை மேரேஜ் ஆயிருந்துச்சுன்னா உங்கள் ஒய்ஃப் வந்துட்டு அந்த உங்களுடைய ஓன் டிஸ்ட்ரிக்டில் ஒர்க் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம். நீங்கள் வந்துட்டு வேறு டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்கன்னா உங்கள் நீங்கள் யாருன்னா ஒரு ஆளுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கேட்டு கொடுக்கலாம் ஓன் டிஸ்ட்ரிக். இந்த மாதிரி எங்கள் ஒய்ஃப் வந்து எங்கள் அந்த மாவட்டத்தில் ஒர்க் பண்ணுறாங்க, அதாவது உங்கள் உங்கள் ஒய்ஃப் வந்து ஓன் மாவட்டம் ஓன் டிஸ்ட்ரிக்ட் இருக்காங்கும்போது நீங்கள் வேறு டிஸ்ட்ரிக்ட் இருக்கீங்கன்னா எங்கள் ஒய்ஃப் அந்த மாவட்டத்தில் இருக்காங்க, எங்களுக்கு அந்த மாவட்டம் கொடுங்க சார், நான் ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு டிசேபிலிட்டிக்கு அடுத்த கேட்டகரி உங்களை வைப்பாங்க. ஓகே, சீக்கிரம் கிடைக்கும். அந்த அந்த வேகன்சி இருந்தால் அந்த இடத்துல. ஓகே சார் இப்படி சொல்லிட்டாரு கிடச்சிரும் அப்படின்னா அந்த இடத்துல வேகன்சி இருந்தால் மேபி இதெல்லாம் நடக்கலாம். ஓகே, இந்த மாதிரி இருக்குது. ட்ரான்ஸ்ஃபர் பற்றி உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் ஃபுல்லாக இதை பற்றி. இப்போ ஷார்ட்டாக இது மட்டும் டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேட் மட்டும் சொல்லிடுறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்குது சார். அதே மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க சார், டிஸ்ட்ரிக் விட்டு டிஸ்ட்ரிக்டில் போகிறது தான் வேறு டிஸ்ட்ரிக் எடுத்துகிட்டா கடைசி வரைக்கும் அங்கேயே இருக்கணுமா? அது உங்கள் விருப்பம் தான் சார். ஓகேங்களா? ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்காமலாம் போகாது, கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ ஒரு ரெண்டு வருஷம் கிடைக்கல, மூணு வருஷம் கிடைக்கல, வேறு ரிட்டைர்மெண்ட் ஆகாமல் போகாமல் இருக்கும், அந்த இடம் காலியாகாதே இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும் சார். ஓகேங்களா? நீங்கள் கண்டிப்பாக வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை சார் எனக்கு ஓன் டிஸ்ட்ரிக்டே ஓகே அப்படின்னா ஓகே எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ ஒரு சில பேர்லாம் இப்போ என்னுடைய சார் நண்பர் ஒருத்தர் அவர் வந்துட்டு சென்னையில் விஓ எடுத்திருக்காரு. ஆக்சுவலி அவர் ஹோம் டவுன் வந்து தஞ்சாவூர், தஞ்சாவூரில் விஓ இருக்குது. பட் ஆனால் அவர் எடுக்கலை. கேட்டால் அவர் குரூப் ஒன் மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்காரு. ஸோ எனக்கு வந்து சென்னையில் வந்துட்டு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, இன்ஸ்டியூஷன் ஃபெசிலிட்டிஸ் கொஞ்சம் நல்லா இருக்குது. உங்களுக்கே தெரியும் நிறையா மெஜரான இன்ஸ்டியூட் எல்லாமே அங்கே இருக்குது. ஸோ ஈஸியாக போய் வந்ததுக்கு ஈஸியாக இருக்குது. எனக்கு சாட்டர்டே சண்டே லீவாக இருக்குது. விஓ எடுத்திருக்காரு அவர் ஒன் எயிட்டி டூ கொஷின். ஓகேங்களா? ஸோ விஓ எடுத்துட்டார். நீங்கள் தஞ்சாவூர் ஹோம் டவுனில் இருந்து என்ன ரீசனாக இந்த மாதிரி அந்த மாதிரி அவங்கவுங்க ரீசன் தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க சார். ஓகேங்களா? அதேமாதிரி இந்த தஞ்சாவூர் திருவாரூரில் இருக்கிறவங்களுக்கு வந்து விஓ வந்து அந்த ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி கிடைக்க சான்ஸ் இருக்குது. ஏன்னா அந்த மாவட்டத்தில் ஹோம் டவுன்லேயே அவங்களுக்குலாம் கிடைக்குது. இப்போ இந்த பக்கம் அந்த கொங்கு ரீஜன்ஸில் இருக்கிறவங்க கொஞ்சம் கஷ்டம். அதேமாதிரி இந்த பக்கம் இந்த மேலே தருமபுரி, அப்புறம் இந்த திருப்பத்தூர், வேறு லைக் இந்த பக்கம் வேறு எனக்கு சேலம், கிருஷ்ணகிரி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விஓ இல்லை. ஸோ இவங்கெல்லாம் கொஞ்சம் அதர் டிஸ்ட்ரிக் தான் போகிற மாதிரி, அதாவது விஓ வேணும்னா ஓகேங்களா. ஸோ இப்படி இருக்குது சார். அதேமாதிரி இந்த விஓவில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த ப்ரொமோஷன் மட்டும் டிலே ஆகுது. ஆறு சிக்ஸ் இயர்ஸ்க்கு அப்புறம். ஜேஆர்ஐலையும் six years five years maximum four இயர்ஸ்ன்றாங்க, five years six year ஆயிடுது ஜேஆர்ஐயும் விஓ ஆகிடுது. மேக்ஸிமம் விஓ யாரும் ப்ரொமோஷன் எதிர்பார்க்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறதில்ல ஓகேங்களா. ஸோ சேலரி இன்க்ரிமெண்ட் ஆனால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருந்துடுறாங்க. அது அவங்க டிபார்ட்மெண்ட் அதாவது ஓகேங்களா. அதை பற்றி நம்ம பேச வேணாம், ப்ரொமோஷன் பற்றி நம்ம எதுவும் பேசல. டிஸ்ட்ரிக்ட் நேட்டில் இந்த மாதிரி இருக்குது சார். அதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் நேட்டில் ப்ரொமோஷன் பற்றி பேசி ஆகணும். சாரி, நீங்கள் டிஸ்ட்ரிக்குள்ளே தான் ப்ரொமோஷனை உங்களை எது இது பண்ணுவாங்க ஓகேங்களா. ஸோ இந்த டிஸ்ட்ரிக்னா லைக் இப்போ ஒசூர் எடுத்திருக்கீங்க, இல்லை கிருஷ்ணகிரி எடுக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நீங்கள் எந்த ஆளை சேர்ந்துருக்கீங்க அதை மட்டும் தான் பார்ப்பாங்க. அந்த சீனியாரிட்டி லெவல் அங்கேக்கு மட்டும் தான் பார்ப்பாங்க. அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கொஞ்சம் டக்குன்னு வரும் சீனியாரிட்டி. அதனால் டிஸ்ட்ரிக்குள்ளே மாவட்டத்துக்குள்ளே தான் நீங்கள் வந்து காம்படிஷன். இப்போ நம்ம வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக எப்படி காம்படிஷன் எக்ஸாம் எழுதி உள்ளே வராங்களோ அப்போ மோஸ்ட்டு the district வைஸ்னும் போது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஃப்ரீ தானே, அப்போ வந்து நல்லாயிருக்கும். ஆனால் இது ஸ்டேட் சீனியாரிட்டின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஸ்டேட் ஃபுல்லாக பார்ப்பாங்க இல்லைங்களா. அதனால் சீனியாரிட்டி மட்டும் அதில் வேரி ஆகும். டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டியில் கொஞ்சம் முன்ன பின்ன முன்னாடி போயிடுவாங்க ஓகேங்களா. அவ்வளோதான் சார். வேறு எதுவும் இந்த டிஸ்ட்ரிக் டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டியில் வேறு எதுவும் நெகட்டிவ்லாம் இல்லை சார். இவ்வளோ தான் சார் இருக்குது ஓகேங்களா. பாருங்கள், இந்த டவுன் பஞ்சாயத்து அதாவது பில் கலெக்டர் சொன்னல எல்லாம் இது மாதிரி டிஸ்ட்ரிக் கொடுத்துருப்பாங்களா சார் வேகன்சி டீட்டெயிலில், அது எல்லாமே டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி ஓகேங்களா. இந்த மாதிரி வேகன்சி டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் ஸ்டேட் மென்ஷன் பண்ணி அதெல்லாம் ஸ்டேட் சீனியாரிட்டி ஓகேங்களா. அதுவும் ஒரு சில இதில் கமர்ஷியல் ஸ்டேட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்படின்னா சென்னை தலைமைச் செயலகத்து சென்னை சென்னையில் தான் உங்களுக்கு ஜாப்னு அர்த்தம் அதில் ஓகேங்களா. ஒரு சில பேர் சார் அது மட்டும் கமர்ஷியல் ஸ்டேட் அப்படின்னு கொடுத்து கொடுத்துட்டாங்க, அதனால் அப்படின்னா எங்கே சார் அது இருக்குன்னா சென்னை தான் சார் அது ஓகேங்களா. மற்றதுக்கெல்லாம் மாவட்டம் கொடுத்துருக்காங்க, அதுக்கு மட்டும் கமர்ஷியல் அப்படின்னு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக சென்னையில் தான் ஒர்க் ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா ஜூனியர் ரெவன்யூ தான் ரெவன்யூ ஜேஆர்ஐன்னு சொல்கிறாங்களா, அதில் ஜூனியர் அசிஸ்டன்ட்டு எல்லாமே டிஸ்ட்ரிக்ட் கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம் இந்த மாதிரிலாம் டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி. என்ன சொன்னேன் இல்லையா, rural development and Panchayat Raj R D L பிடின்னு சொல்லுவோம், அதெல்லாம் பாருங்கள். திருவண்ணாமலை, திருவாரூர் இதெல்லாமே டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி. அதே மாதிரி இந்த பாருங்கள், இந்த ஸ்டேட் அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டிங் கமிட்டி ஓகேங்களா. இது ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்கள் தான் இருக்குது. கோயம்புத்தூர், மதுரை, நாகப்பட்டினம், சிவகங்கை இந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்களும் ஒரு ஜாக்பேட்டு தான் ஓகேங்களா. அவங்களாம் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி வேணும் அப்படின்னும் போது, ஏன்னா அந்த டிஸ்ட்ரிக்ட் தானே உங்களுக்கு ப்ரொமோஷன் எதுனாலே அப்படியே இருக்கும்போது நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த இந்த மாவட்டம் இல்லாத இருக்கிறவங்க நியர்பை மாவட்டத்துக்காரங்க இருந்தால் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். மற்றபடி வே இந்த மாவட்டத்துக்கு சம்மந்தம் இல்லாமல் இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும் ஓகேங்களா. இந்த ஸ்டேட் அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டிங்லாம் பொதுவாகவே டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி அதான். ஓன் டிஸ்ட்ரிக்கு அதில் நியர்பை டிஸ்ட்ரிக் கிடச்சா அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். இல்லைனா வெளியில் போய் பார்க்குற மாதிரி இருந்தால் கொஞ்சம் மன வருத்தமாக இருக்கும். பட் இருந்தாலும் ஓகே, அவங்களுக்கு கிடச்ச போஸ்ட் கிடச்சுன்னா நல்லா சாக்ரிஃபைஸாக வேலை செய்வாங்க ஓகேங்களா. அதே மாதிரி இந்த ரெவன்யூலேயே விஏஓ இதில் டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி ஓகேங்களா. அவ்வளோதான் சார். ஒரு அஞ்சு ஆறு டிபார்ட்மெண்ட் டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி சார். இவ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா state seniority, geology and mining, government examination, government pleader, highway department, Hindu religious, இதெல்லாம் ஸ்டேட் சீனியர் சார். சார் இந்த ஸ்டேட் சீனியரில் இப்போ ஆறு டிபார்ட்மெண்ட் தவிர்த்து மீதி எல்லாமே ஸ்டேட் சீனியாரிட்டி அவ்வளோதான் ஓகேங்களா. அதனால தான் நான் ஸ்டேட் சீனியாரிட்டி தனியாக எடுத்து உங்களுக்கு போடலை ஓகேங்களா. டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி தெரிஞ்சால் ஸ்டேட் மீதியெல்லாம் எல்லாம் ஈஸியாக நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம்ல. இப்போ ஸ்டேட் சீனியாரிட்டியில் என்னென்னா நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் எங்கனாலே மாறலாம் சார் ஓகேங்களா. அப்போது உங்களுக்கு அந்த சீனியாரிட்டி லெவல் வந்து எதுவும் பிரச்சனை இருக்காது. அதேமாதிரி ஒரு two years three three years maximum ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த இயர்ஸ் கண்டிப்பாக உங்களை வேறு வேறு டிஸ்ட்ரிக் மாற்ற சான்சஸ் இருக்குது, சான்சஸ் அதிகம். அதுக்கப்புறம் இல்லை அப்படின்னா அவங்களை என்ன பண்ணுறாங்கன்னா வேறு சீட் ஒர்க் மாற்றலாம் அப்படின்னு மாற்றிடுறாங்க.
ஸோ அங்கங்கே டிபார்ட்மெண்ட்டை பொறுத்து. இப்போ நண்பர் நண்பர் ஒருத்தர் டூ ஏவில் போனார், ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஒர்க் பண்ணுறாரு. அவர் ஓன் டிஸ்ட்ரிக்ட்லேயே தான் ஒர்க் பண்ணிருக்காரு. டூ தௌசண்ட் செவன்டீன்லேயே போனார் அவர். இன்ன வரைக்கும் ஓன் டிஸ்ட்ரிக்ட்லேயே தான் ஒர்க் பண்ணிருக்காரு. ட்ரான்ஸ்ஃபர் வந்தால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால் உள்ளே அவங்களுக்குள்ளே சீட் ஒர்க் அப்படியே மாற்றிக்கிறது. இந்த வரைக்கும் இது இருந்தார் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் மாதிரி ரெடி பண்ணி இது பண்ணி அவரை அதுக்கு மாற்றிட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்க காட்டிக்கிறாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி நடக்குது ஒரு சிலது. அது எல்லாருக்கும் நடக்குமாலாம் தெரில. இப்போ இன்னொரு சார் ஒருத்தர் இருந்தார். ஃபஸ்ட்டு அவர் வந்து சேலம் ஒர்க் பண்ணியிருந்தார். அண்ட் then இப்போ வந்துட்டு அவர் வந்துட்டு கிருஷ்ணகிரி மாற்றிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த ஸ்டேட் சீனியர்ட்டில் இது மாதிரி மாற்றுவாங்க, ட்ரான்ஸ்ஃபர் நடக்கும். அதுக்கு வந்து இந்த இப்போ ப்ரொமோஷன் வந்து டிலே ஆகாது. நீங்கள் என்றைக்கி அந்த சீனியாரிட்டி டேட் வந்து மாறாது. ஓகேங்களா? அது ஸ்டேட் சீனியாரிட்டியாக வந்துடுது இல்லை, அதனால் நீங்கள் மாறிக்கலாம். அது ஒரு ப்ளஸ் சார் அதில். ஓகேங்களா? அதுமாதிரி ஸ்டேட் சீனியாரிட்டி டிஸ்ட்ரிக்ட் சம்பளம் என்ன வேரி ஆகுதுன்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு என்ன அதே பேசிக் பே பத்தொம்பதாயிரத்தி ஐநூறு, டிஏ ஐம்பத்தி மூணு சதவீதம் தான். அதே உங்களுக்கு தான் ஸ்டேட் சீனியாரிட்டிக்கும் டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டிக்கும் சேம் தான், ஒன்றும் பெருசாக எதுவும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ளஸ் இருந்தால் கண்டிப்பாக ஒரு மைனஸ் இருக்குது. அவங்க சீனியாரிட்டி போகிறதால உங்களுக்கு கொஞ்சம் சீனியாரிட்டி இதாகுது. உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் தான் ட்ரான்ஸ்ஃபர், அவங்களுக்கு டிஸ்ட்ரிக் வேறு அதர் டிஸ்ட்ரிக்கும் போடுவாங்க. ஓகேங்களா? அதுவும் ப்ரொமோஷன்லாம் வந்தால் வேறு டிஸ்ட்ரிக்கு போட்டுருவாங்க. ஓகேங்களா? ஜூனியர் அசிஸ்டன்ட் வந்து அசிஸ்டன்ட் ப்ரொமோஷன் வருதுன்னா வேறு டிஸ்ட்ரிக் மாற்றிடுவாங்க. ஒருவேளை அங்கேயே உங்கள் ஆஃபீஸ்லேயே ஒர்க்கு, அதாவது இப்போ உங்கள் டிபார்ட்மெண்ட்லேயே அசிஸ்டன்ட் வேக்கன்ட் இருக்குன்னா கண்டிப்பாக அங்கேயே போகிற சான்ஸ் இருக்குது. இல்லை வெளியே கூட தூக்கி போகலாம் சார். ஓகேங்களா? அது ஸ்டேட் சீனியர்ட்டில் அவ்வளோதான் சார். சார் கடைசியாக அவ்வளோதான் சார் சொல்லி முடிச்சுக்கிறேன் வீடியோவை. ஏன்னா ரொம்ப நேரம் பேச விருப்பப்படல. உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை எடுத்துக்கோங்க சார். டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டியும் இதான், ஸ்டேட் சீனியாரிட்டி இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டேன். இவ்வளோ தான் மேஜர். ஓகே, ரொம்ப பெருசாலாம் இல்லை. உங்களுக்கு என்ன டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன். அதேமாதிரி சொல்கிறேன், இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்கன்னு எடுத்துக்க வேண்டாம். உங்களுக்கு எந்த டிபார்ட்மெண்ட் பிடிக்குது, ஓகேங்களா? எல்லா ஆல்மோஸ்ட் எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் நீங்கள் வந்து கேட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அண்ட் நிறைய யூடியூப் சேனல்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது வேறு விஷயம். நம்ம சேனல் மட்டுமே பார்த்துருப்பீங்க, நிறைய சேனல் பார்த்துருப்பீங்க, அதான் உண்மை, எனக்கும் தெரியும். ஓகேங்களா? அதனால் உங்களுக்கே தெரியும், ஒரு ஐடி ஐடென்டிஃபைக்கு வந்திருப்பீங்க. இதனாலையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை வேறு என்ன ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா, சார் ஒர்க் நேச்சர் எப்படின்னு மட்டும் கேளுங்க. ஓகேங்களா? சார் நான் இந்த டிபார்ட்மெண்ட் எடுக்கலாம் அப்படின்லாம் சொன்னீங்கன்னா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, வேறு ஃபஸ்ட்டு வேணாம் தான் சொல்லுவாங்க. யாருனாலும் கேளு, நீங்கள் ஆல்ரெடி அப்படி இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க, கண்டிப்பாக நடந்திருக்கும். இதான் உண்மை ரியாலிட்டி. நீங்கள் டிபார்ட்மெண்ட் எடுக்கலாம் சொல்லலாம், சார் உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் எப்படி இருக்கும், இல்லை ஃப்ரெண்டாக மச்சி உங்கள் டிபார்ட்மெண்ட் எப்படி ஒர்க் பண்ணுறது, ஆல்ரெடி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் போயிருப்பாங்களே, அந்த டிபார்ட்மெண்ட் எப்படிலாம் இருக்குது, எப்படி செய்கிறாங்க, ஒர்க்லாம் என்ன மாதிரிலாம் இருக்கும் அப்படின்னு நான் எடுக்கிறேன்னு சொல்லி நீங்கள் கேட்க வேணாம். ஓகேங்களா? நீங்கள் எடுக்கிறேன்னு மட்டும் சொல்லி மென்ஷன் பண்ண வேணாம் எங்கேயும். இப்பயும் சொல்கிறேன், எப்படி இருக்குது என்ன அப்படின்னு கேளுங்க. ஓகேங்களா? அது கேட்டு நீங்கள் ஒரு ஐடென்டிஃபிகேஷன் வாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்குன்னு ஒரு மைண்டு இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்கும், நான் இதுக்காக எடுக்கலாம்னு இருந்தேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஏன் சார் சொல்கிறேன்னா, உங்களுக்குன்னு ஒரு இருக்கும்போது அது வந்து கடைசி வரைக்கும் ஒரு கல்ட்டி ஃபீலாகவே இருந்துடும். ஏன்னா நம்ம நண்பர் ஒருத்தர் சர்வே எடுக்கலான்னு இருந்தார். பட் ஆனால் அவருக்கு சர்வேர் கிடைக்கல. ஓகேங்களா? சர்வேர் கிடைக்காம கோர்ட்டு டிபார்ட்மெண்ட் போய் எடுத்தார். ஓகேங்களா? கோர்ட்டு. ஓகேங்களா? சரி ஓகே எடுத்துட்டார், சரி பிரச்சனை இல்லை அப்படின்னு விட்டார். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு சார் ஒருத்தர் ஜாயின் பண்ணவர், அவருக்கு விஓ மேலே ஆசை. ஓகேங்களா? விஓவும் இருந்தது வேக்கண்ட்டு. ஆனால் அவர் வந்துட்டு ஸ்கூல் எஜுகேஷன் எடுத்துக்கினார். ஏன் சார்னா சனி ஞாயிறு லீவாக இருக்கும், ஸோ அடுத்தது படிக்கலாம்னு நினச்சேன் சார், அதனால் எடுத்தேன் சார். ஃபஸ்ட் நாள் போய் நீங்கள் கவுன்சிலிங்கு உங்களுக்கு ஜேஆர்ஐ கிடச்சிருக்கும், விஓவும் கிடச்சிருக்குமே, நீங்கள் விஓ தான் எடுக்கணும்னு சொன்னீங்களே, ஏன் சார்? அதான் சார் பார்த்தேன், பட் ஆனால் சரி பார்த்துக்கலாம், நம்ம ஸ்கூல் எஜுகேஷன் லீவ் கிடைக்கும், அடுத்து படிச்சுட்டு கூட சண்டே லீவ் கிடைக்கும், ஹாஃப் இயர் குவார்டர்லி இயர் இது மாதிரிலாம் லீவ் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் மேனேஜ் பண்ணி ஏதோ ஒன்று படித்து அடுத்து போயிடலாம் சார் அப்படின்னு நான் ப்ரிப்பேர் ப பார்த்தேன் சார், அதனால் எடுத்துட்டேன் அப்படின்னாரு. சரி ஓகே. ஆனால் இப்போ போனாரா? கடைசி வரைக்கும் என்ன சார் சொல்ல, சார் நான் அன்றைக்கி விஓ இருந்து அது எடுத்திருந்தா கூட ஆயிருக்குமே, தப்புன்ட்டு சார், இதில் ஸ்கூல் எஜுகேஷன் எடுத்துகிட்டு ஆனால் எக்ஸாம் எதுவும் கிளியர் பண்ண முடியல. சரி அது ஓகே, நான் அட்டம்ப்ட் கொடுத்துட்டே இருக்கேன், இருந்தாலும் இது ஒரு பக்கம் போனாலும் எனக்கு அந்த எடுத்துருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமே, ஓகேங்களா? அப்படி ஃபீல் பண்ணுறாங்க, புரியுதா? அந்த கில்ட்டி ஃபீலுக்கு மட்டும் வந்துடக்கூடாது சார் யாரும், ஓகேவா? அது கடைசி வரைக்கும் உங்களுக்கு உறுத்தியே இருக்கும். எப்படி சொல்கிறது, இப்போ நீங்கள் ஒரு என்ன சொல்கிறது, அது வேணாம், அது தப்பாக போய்டும்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிறது, லவ் பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பொண்ணு நினச்சிருக்கீங்க, அதை மேரேஜ் பண்ணி தான் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமே, சே கடைசி வரைக்கும் விட்டோமே அப்படின்னு ஒரு ஃபீல் ஏற்படும் இல்லையா? அதில் அந்த மாதிரி தான் இதுவும் ஜாப்லேயும், ஓகேங்களா? இதை உங்களுக்கு நீங்கள் படிக்கக்குள்ளே நினச்சிருப்பீங்க, இந்த மாதிரி ஜாப் போகலாம் இதை போகலாம் அப்படின்ட்டு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்திருப்பீங்க, ஓகேங்களா? அதாவது கிடைக்கல அப்படின்னா அந்த எக்ஸ்பெக்டேஷனை நம்ம அதோட விட்டுட்டு போயிடலாம், பிரச்சனை கிடையாது. இருந்தும் இந்த மாதிரி நான் சார் சொன்னல, ஸ்கூல் எஜுகேஷன் ஒரு சார் ஒருத்தர், அவரை மாதிரி நீங்கள் ஃபீல் இது பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், கொஞ்சம் இல்லை நிறையவே கஷ்டமாக இருக்கும். நீங்கள் சர்வீஸ் இன்னும் முடிக்கிற வரைக்கும் கஷ்டமாக, அறுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இன்றைக்கி ரிட்டைர்மெண்ட்டு, நீங்கள் அப்போ வரைக்குமே அதை யோசிச்சிட்டே இருப்பீங்க சே அப்படின்ட்டு. அதை விட இது பெட்டராக இருந்துச்சா கூட அது உங்களுக்கு கண்ணு தோணும், பரவாயில்ல அதை விட இது லீவ்லாம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருந்தாலும் அது அப்படின்னு தோணும். இதுதான் மனிதனுடைய மனநிலை, இதுதான் உண்மை, இதுதான் ரியாலிட்டி. அதனால் உங்களுக்கு எந்த ஜாப் பிடிக்கும், ஓகேங்களா? உங்கள் ஃபேமிலிக்கு எது பிடிக்கும் அதை பார்த்து, உங்கள் ஃபேமிலிக்கு எது பிடிக்கும் நான் கிடையாது சொல்ல, சாரி, உங்கள் ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு உங் நீங்கள் எதை ஹேண்டில் பண்ணுறது கரெக்டாக இருக்கும், அதுக்கு பார்த்து டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டியா ஸ்டேட் சீனியாரிட்டியான்னு எடுத்துக்கோங்க. எது எடுத்தாலையும் சம்பளம் என்னது, ஒரே சம்பளம் தான், ஓகேங்களா? எது எடுத்தாலையும் டிஸ்ட்ரிக்ட் சீனியர்னா டிஸ்ட்ரிக்டில், ஸ்டேட் சீனியர்னா ஸ்டேட் ஃபுல்லாக உங்களை மாற்றுவாங்க, அவ்வளோதான். எப்பயுமே மாற்றிட்டே இருக்கணும். ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் எங்கன்னா மாற்றலாம், ப்ரொமோஷன் இருந்தால் அடுத்த ஸ்டேஜுக்கு வேறு ஸ்டேட் மாற்று, வேறு டிஸ்ட்ரிக்ட் மாற்றலாம், அவ்வளோதான், ஓகேங்களா? ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. அவங்கவுங்க இந்தியாவுக்காக நம்ம ராணுவ வீரர்கள்லாம் வெளியிலலாம் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களெல்லாம் பார்த்துக்கோங்க. ஓகே, இந்தியன் நேவி இருக்கிறாங்க, ஏர்ஃபோர்ஸ் இருக்காங்க, இவங்களாம் வெளியில் போய் ஒர்க் பண்ணுறாங்க. நாம் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே தான் எங்கே ஒருத்தாலும் ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ அதனால் உங்களுக்கு எந்த ஜாப் பிடிக்குதோ அதை எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? சரிங்க சார், வீடியோ வாட்ச் பண்ணது ரொம்ப நன்றி, ஓகேங்களா? உங்களுடைய மனநிலையிலேருந்து நானும் ஒரு ஆஸ்பிரண்ட்டாக இருந்த மனநிலையிலேருந்து தான் உங்களுக்கு சொல்ல அட்வைஸ் பண்ணுறேன், ஓகேங்களா? சரிங்க சார், வீடியோ வாட்ச் பண்ண ரொம்ப நன்றி. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? Thank you sir.